அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில், அதுவும் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானான அல்லாஹ் ரபில் ஆலமீனுக்கு புகழ் அனைத்தும். ரொம்ப நாள் கழித்து நம்ம சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இந்த ரமலானுடைய மாதத்தில் எல்லாத்தையும் திரும்பி சந்திப்பதற்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். புதுசாக நான் எதையும் சொல்ல போகிறது கிடையாது. என்னிடத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடியது ஒரு சின்ன நினைவூட்டல் தான். என்ன நினைவூட்டல் அப்படின்னு சொன்னால், ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இந்த ரமலானுடைய மாதத்தை கடந்துட்டோம், ஆல்மோஸ்ட் கடந்துட்டோம். ஸோ இறுதி 10 நாட்களை வந்து நம்ம அடையவிருக்கிறோம். மிக சிறந்த நாளான லைலத்துல் கத்ர் இரவு, சிறந்த இரவை நாம் வந்து அடையவிருக்கிறோம். அந்த இரவு என்றைக்கு என்று நமக்கு தெரியாது, அல்லாஹ் நன்கு அறிந்தவன். ஸோ அப்போ அந்த இரவை நாம் தேடிக்கொள்ளணும் கடைசி 10 நாட்களில். இது எல்லாம் நம்ம அறிந்தது தான். ஸோ என்ன நினைவூட்டல் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து கடைப்பிடிச்சிட்டு வரும்போது சில சந்தர்ப்பங்களால் நம்ம வந்து திரும்பியும் வந்து ஒரு பழைய நிலைக்கு சுச்சுவேஷனுக்கு போயிடும். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து தேவையில்லாத பேச்சுக்கள். தேவையில்லாத பேச்சுக்கள் வந்து எப்போதும் இருக்கும். எப்படி தான் நம்ம பார்த்து பார்த்து இருந்தாலும் தேவையில்லாத விஷயத்தில் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் கூட, சம்டைம்ஸ் நம்மளே எதிர்பாராமல் ஏதாவது ஒரு நமக்கு பயன் அளிக்காத விஷயத்தில் ஒரு டாபிக் உள்ளார நம்ம போய் அதில் மணிக்கணக்காக நேரத்தை செலவிடுற மாதிரி சூழ்நிலை அமைந்துவிடும். அப்போது எப்போதுமே வாழ்க்கையில் அந்த மாதிரி இருக்கிறதுங்கிறது அது வேற. அட்லீஸ்ட் நாம் அதை திருத்தி கொள்ள வேண்டும் என்றால் அதுக்கு இந்த மாதத்தில் வந்து நம்ம அதை பயிற்சியாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அட்லீஸ்ட் இந்த மாதத்துலையாவது நம்ம பேச்சுக்களை அளவுக்கு அதிகமாக பேசுகிறது, தேவையில்லாத ஒரு டாப்பிக்கில் இன்வால்வ் ஆகி அதை பற்றி வளவலன்னு பேசிட்டு போகிறது, அதனால் நம்மளுக்கு எந்த யூஸும் இருக்காது. ஆனால் என்ன அப்படின்னா நம்மளுடைய மதிப்பு மிக்க அந்த நேரம் போயிடும். அந்த நேரத்தில் நமக்கு தேவையான எதையும் செய்ய முடியாது. பயனளிக்காத அது கான்வர்சேஷன், பேச்சுக்கள், வீண் பேச்சுக்களை நம்ம தவிர்த்து கொள்வது சிறந்தது. முக்கியமாக அதில் சொல்லணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு பொதுவான டாப்பிக்காக இருந்தால் கூட பரவாயில்லை. சில நேரத்தில் அது அந்த புறம் பேசுகிறது, இந்த பேக் பைட்டிங் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த புறம் பேசுவது, அதாவது மற்றவங்க லைஃப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறத அவங்க அந்த இடத்துல இல்லாமல், ஸோ அதை பற்றி நாம் வந்து கலந்து பேசுகிறது, அதில் நம்மளோட ஒப்பீனியனை பற்றி சொல்கிறது, கமெண்ட், இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வேண்டாமே, தேவையில்லையே. எந்த நேரத்துலையுமே வந்து புறம் பேசுவது தவறு என்கிற போது, ஸோ இந்த ரமலானுடைய நேரத்தில் கூட அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சைத்தான் நம்மளை வந்து வந்து என்கேஜ் பண்ண விட்டுறாமல் நம்மளை பாதுகாத்துக்கணும் அல்லாஹ் உதவியோடு. ஸோ அதுக்கு தேவையில்லாமல் பேச்சுக்கள் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிய்யத்து வந்து நம்ம மனசில் வந்தாலே நாம் அதில் வந்து ஈடுபட மாட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, வேறு என்ன சொல்கிறது நினைவூட்ட விரும்பினேன் அப்படின்னாக்கா, இப்போ நான் இடையில கவனித்த சில விஷயம், தராவிஹ் தொழுகைக்கு அல்லாஹ்வினால அப்பப்போ நான் போகிறேன், தினமும் முடியல அப்படின்னாலும் அப்பப்போ என்னையும் அழைச்சிட்டு போகிறாங்க, நான் போகிறேன். அப்படி போகும்போது நான் பார்த்தது, ஸோ இமாமை பின்பற்றி நம்ம தராவிஹில் தொழுவுறோம். அப்படி நம்ம தொழுவும் போது அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா நாமளும் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அது வந்து அந்த தொழுகையில் நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கணும். ஒரு அலட்சியம் இருக்கக்கூடாது, யாருக்குமே இருக்கக்கூடாத ஒரு விஷயம் இபாதத்தில் வந்து ஒரு அலட்சியம். தொழுகை இறைவனை நம்ம வணங்குறோம், அந்த இடத்துல ஒரு அலட்சியம் வந்து எப்படி தெரிய வருது அப்படின்னாக்கா, எல்லார் இடத்துலையும் இல்லை, ஒரு சிலர் வந்து நம்ம ஒரு ஜமாத்தோட தொழுகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு மைண்ட்ஃபுல்லாக ஒரு கவனத்துடன் இருக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ பர்டிகுலர்லி நான் லேடிஸ் இல்லையா, லேடிஸ் கவனித்த வரைக்கும் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களையும் சொல்கிறேன். சின்ன பிள்ளை அப்படின்னா, ரொம்ப சின்ன பிள்ளை அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இந்த 7 வயசு கடந்த பிள்ளைங்க, ஒரு 9 வயசு, 10, 11, 12 இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு இமாம் வந்து தொழுகையே ஆரம்பிக்கிறாங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு அல்ஹம்து சூரா ஓத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து லைனாக சப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் நல்லா நெருங்கி நிற்கிறாங்க, எல்லாம் கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தொழுவுறோம் அல்லாஹுதீன் அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டாக தொழுவிட்டு இருக்கும் போது இடையில சில ரக்காயத்துகளில் வந்து ஒரு 2 ரக்காயத்தோ இல்லை 4 ரக்காயத்தோ இல்லை ஒரு 6 ரக்காயத்தோ முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஏதோ ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுதோ இல்லை ஒரு அலுப்பு, ஒரு கை கால் வலி வந்துடுதோ, என்ன ரீசன் அப்படின்னு தெரில. என்ன அப்படின்னா, அந்த இரண்டு இரண்டு ரக்காயத்துக்கு நடுவில் வந்து சில நிமிஷங்கள் ஒரு பிரேக் இருக்கும் இல்லையா, 2 ரக்காயத்தை முடிச்சுட்டு அடுத்த 2 ரக்காயத்துக்கு போகிறதுக்கெல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம் இல்லையா, மறுபடியும் இமாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கெல்லாம். ஸோ அந்த இன்பிட்வீன் அந்த கேப்பில் அதை தொழுகை ஆரம்பிக்கும் போதே உங்களது வந்து செல்ஃபோனுங்களை எல்லாத்தையும் வந்து ஆஃப் பண்ணிட்டு வைங்க, சைலண்ட்டில் போடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து சிறிய பிள்ளைங்கன்னா கூட ஓகே, பெரியவர்களை எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து அந்த இன்பிட்வீன் கேப்பில் அந்த மொபைல் எடுத்து செக் பண்ணுறது. ஸோ ஓகே, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துருமோ, ஏதாவது ஒரு ரீசன் இருக்கலாம், ஜஸ்ட் செக் பண்ணிட்டு வச்சா கூட நான் ஓகே அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அப்போது வாட்ஸ்அப்புக்கு வரக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. இது அடுத்தவங்களுக்கும் அது சத்தமாக, அது அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இல்லைன்னா அங்கேயே உட்காந்துட்டு சில பேர் சத்தமாக பேசுகிறது, இது வந்து ரொம்ப ரேராக ஒரு சிலர்கிட்ட இந்த ஒரு தன்மை இருக்குது. தயவு செய்து அப்படி இருக்கிறவங்களை வந்து மாற்றி கொள்ளணும். ஸோ ஒரு சின்சியாரிட்டி இருக்கணும் இல்லையா? நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், அதுவும் தொழுகை இபாதத்துக்காக வந்திருக்கோம். ஸோ அந்த இடத்துல ஒரு சின்சியாரிட்டி இருக்கணும். நம்மவும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, தொழுகைனா முதல்ல அந்த தொழுகைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ரொம்ப ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா ஸோ எனி திங் நம்ம பார்த்துக்கலாம், அது வேறு. ஸோ அடிக்கடி அந்த செக் பண்ணுறது அதை அவாய்ட் பண்ணிக்கிறது என்னுடைய சொந்த ஒரு ஒப்பீனியனில் சொல்கிறேன், அது வந்து சிறந்ததாக இல்லை, அதை அவாய்ட் பண்ணிக்கணும்.
நெக்ஸ்ட்டு வந்து சத்தமாக பேசுகிறது எல்லாத்துக்கும் டிஸ்டர்பன்ஸ் தான் கொடுக்கும் அந்த கேப்பில். ஸோ அப்போ வந்து இதையெல்லாம் வந்து எப்படி அவங்களுக்கு தோணாமல் சில பேருக்கு போகுது, எனக்கு அப்படி தெரியலை. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க மாற்றி கொள்ளுங்க. ரொம்ப ரேராக ஒரு சிலர் இந்த மாதிரி இருக்காங்க. ஒரு வேறு அவங்க அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த பழக்கம் வந்து தவறு. தொழுகைக்கு போகிறோம், நம்ம தொழுதுட்டு வரணும், அவ்வளோதான். ஸோ இன்னொன்று வந்து அந்த நான் அலுப்பின் காரணமாக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, 2 ரக்காயத்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பிரேக், அதுக்கப்புறம் அடுத்த ரக்காயத்துக்கு போகிறோம் அப்படியா. அப்போது திரும்பியும் சபுகளை சரி செய்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டிட்டு அல்ஹம்து சூறாவையும் இமாம் ஓத ஆரம்பிச்சிடுறாங்க. உட்காந்தே இருக்க வேண்டியது சில பேர் உட்காந்தே இருந்து சும்மா உட்காந்தே இருந்துட்டு அல்ஹம்து சூரா ஓத ஆரம்பித்து அது அது எண்ட் ஆக போகுது, அந்த ஆமீன்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் இருக்கும் போது அப்போ மெதுவாக எந்திரிச்சு திரும்பியும் தக்பீர் கட்டிக்கிட்டு ஃபாலோ பண்ணால் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுமில்ல. ஸோ நம்மளுக்கு அவ்வளோ பெரிய ஒரு அலுப்பா, அப்போ லேசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இறைவன் இடத்துல ஒரு வணக்க வீடு வழிபாட்டில் நம்ம ஈடுபடுறோம் அப்படிங்கும் போது லேசாக எடுத்துக்கக்கூடாது. அந்த கேப்பில் உட்காரக்கூடிய அந்த நேரம் நம்மளுக்கு பிரேக் கொடுக்கறது பத்தாதா? இதில் பார்த்தா ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க, அவங்க கரெக்டாக அல்லாஹ் அக்பர்னா கரெக்டாக அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிடுறாங்க. முடியாதவங்க சேரில் தொழுகிறவங்க இருக்காங்க, முடியாதவங்க உட்காந்து எழுந்திரிச்சு கூட கஷ்டப்பட்டு ஒரு நியத்தோடு அவங்க தொழுவுறாங்க. அப்போது நான் பார்க்குறேன், நல்லா இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட ஒரு அலட்சியமாக எடுத்துக்கிட்டு அதையும் கொஞ்ச நேரம் அல்லாஹ் அக்பர் சொன்னதோட எழுந்திருக்கலாம் இல்லை, அல்லாஹ் அக்பர் சொன்னதோடையே எழுந்திரிச்சிடலாம் இல்லை, அதை விட்டுட்டு அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டினதுக்கப்புறம் அல்ஹம்து சூரா ஓதி அது பாதியை தாண்டினதுக்கு அப்புறம் எழுந்து நின்று மறுபடியும் தக்பீர் கட்டி தொழுகிறது. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னு இது சொல்ல முடியுமா? ஸோ இதையெல்லாம் தயவு செஞ்சு இந்த மாதிரி பழக்கத்தை மாற்றி கொள்ளுங்கள். நாம் இபாதத்தில் ஈடுபடுறோம், அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவன் முன் நம்மளுடைய இபாதத்துக்கள் இருக்குது அப்படிங்கும் போது அந்த அந்த மனசில் அந்த எண்ணத்தோட ஒரு அலட்சியம் இல்லாமல் செயல்படுங்க, ஒரு கவனத்தோடு இருக்கணும். ஸோ அதே மாதிரி சிலது இதை பார்த்துட்டு இந்த சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நல்லாவே தொழுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட், அது அது எல்லாத்தோட ஜமாத்தில் தொழுவும் போது அப்படிங்கும் போது மனாண்டா கூட தொழுவாங்க பிள்ளைங்க, ஆசைப்பட்டு தொழக்கூடிய பிள்ளைங்க நிறையா நம்ம பார்க்கலாம். ஸோ அப்போ இதை நோட் பண்ணும் போது அவங்களும் அதை கேஷுவலாக எடுத்துக்கிற பிள்ளைங்க, ஒழுங்காக தொழுவிட்டு இருந்தவங்க இதை கேஷுவலாக எடுத்துக்கிட்டு எப்போ வேணாலும் எழுந்திரிக்கலாம் போல், எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம் போல் அப்படிங்கிற மாதிரி பிள்ளைங்க ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இது வந்து பெரியவங்க ரொம்ப கவனத்தோடு இருக்கணும் இல்லை, இபாதத்துக்களில் ரொம்ப கவனத்தோடு இருங்க. அடுத்தது வந்து வேறு என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த நம்ம வந்து ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் நம்மளுக்கு கொண்டு வரணும் எப்போதுமே. ஸோ ஏதாவது ஒன்றில் டக்குன்னு பேசணும், அதிகமாக பேசணும் அப்படின்னு தோணுது இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு பதிலாக அதிகப்படியாக திக்கர்கள், நிறைய திக்கர் இருக்குது. நான் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு இந்த திக்கர் செய்யுங்க அந்த திக்கர் செய்யுங்க அப்படிலாம் சொல்லலை. நம்ம திக்கர்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும், நிறைய சிறந்த திக்கர்கள் இருக்குது. ஸோ நீங்கள் திக்கர் பண்ணுங்கள், திக்கர் நிறைய பண்ணுங்கள். அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த நாக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு திக்கரை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த ஒரு ப்ராக்டிஸ்க்கு நம்மளை கொண்டு வரதுங்கிறது ரொம்ப சிறந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் துவாக்கள் அல்லாஹ் இடத்துல பேசுகிறதுக்கு ஒரு விஷயம் இல்லையா? எவ்வளோ இருக்கே கேட்குறதுக்கு, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது வாழ்க்கையில், நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம். அப்போது அளவுக்கு அதிகமாக நிறைய துவாக்கள் கேட்கலாம். நிறைய சந்தர்ப்பங்கள் கேட்கும் போது கிடைக்கும் போது எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய நம்மளுடைய பிரார்த்தனைகளை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாமே, அவன் பதில் அளிக்கிறேன்னு சொல்கிறானே. ஸோ அப்போ அதிகம் துவாக்கள் கேட்குறது, அதிகம் திக்ர் செய்வதில் நம்ம நேரத்தை செலவிடலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, தினமுமே நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். வேலை பளு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எக்கச்சக்கமான வேலை பளுகள் இருக்கத்தான் செய்யும். தினமும் அன்றாடம் வந்து நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த நோம்புடைய நேரத்துலையாவது அட்லீஸ்ட் இப்போ இத்தனை நாள் கடந்து போச்சு, இறுதி அந்த 10 நாளை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இப்பொழுதாவது அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சம் வேலையை குறைச்சிக்கலாமே. ஸோ நார்மல் டேஸை விட நோம்புடைய நேரத்தில் வேலைகள் வந்து அது குறிப்பாக லேடிஸ்க்கு வந்து ஜாஸ்தி தான் இருக்கும், அது ஒத்துக்கணும். ஸோ சமையலறையில் வந்து அதிக நேரம் நம்ம செலவிடுவோம், ரொம்ப வகை வகையாக செய்கிறது அந்த மாதிரி. ஸோ அதை வந்து இது நோன்பு இருக்கக்கூடிய நாள். ஸோ நம்ம தேவையானதை ரொம்ப வகை வகையாக சாப்பிட்டு பார்க்குறதுக்கான நாள் இது இல்லை. சும்மா நாளில் நிறைய வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ இது நோன்பு இருப்பதற்கான நாள். ஸோ அப்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு பிடிச்ச மாதிரி சுவையான ஆரோக்கியமான சில உணவுகள் அது நமக்கு போதுமானது. ஸோ அதிக நேரம் அடுப்படியில் இருக்கிறத தவிர்த்து கொள்வது சிறந்தது. இப்போல்லாம் நிறைய ஆர்டர் பண்ணியும் சாப்பிட்றோம். ஸோ ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நல்ல விதமாக நோய் எதுவும் இல்லாமல் நல்ல விதமாக நம்ம அந்த நோன்பை வந்து ஒரு சிரமம் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக நிறைவேற்றணும். அதுக்கு அல்லாஹ் ரபில் ஆலமீன் தான் நம்ம அனைவருக்கும் துணை புரிய வேண்டும். பிரார்த்தனை அதிகமாக செய்யுங்க. அதே மாதிரி வந்து அதிக நேரம், அதுதான் சொல்ல வரேன், அதிக நேரம் இந்த சமையல் கட்டிலேயே லேடிஸ் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. நேரத்தை அதிகமாக அட்லீஸ்ட் இந்த மாதத்துலையாவது அதிகம் பிரார்த்தனை செய்வதற்கும் அதிகம் திருக்குரானுடைய வசனங்களை ஓதுவதற்கும் நம்ம நேரத்தை செலவிட வேண்டும். அதுதான் சிறந்தது. இபாதத்துக்களில் நம்ம அதிகமாக செயல்படணும். இந்த ரமலானுடைய மாதத்திலேயாவது அதிகம் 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 குர்ஆனை ஓதக்கூடிய மனிதர்களாக நம்மை ஆக்கிக்கொள்ளணும். அது நம்மளுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ விட்டுறக்கூடாது. அதோட ramadan முடிஞ்சிருச்சு, பெருநாள் வந்துருச்சு, அதோட எல்லாம் ஸ்டாப் அப்படி இல்லை. முடிஞ்ச அளவு நம்ம தொடரணும். அதுவும் கண்டிப்பாக அதிக கவனத்துடன் அதிகம் அதிகம் திருக்குரானை ஓதுங்கள், அதிகம் அதிகம் இறை வசனத்தை ஓதுங்க. அதிகம் அந்த நாவு வந்து சும்மா வறண்டு போயிடாமல் திக்கர் அதிகம் திக்கர் சொல்லக்கூடியதாக நமது நாவை நம்ம ஆக்கி கொள்ளணும். அப்போது வீண் பேச்சுகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். வீணான சிந்தனைக்கு செல்லாமல் இருப்பது நமக்கு சிறந்தது. எப்போதாவது ஏதாவது வீணான சிந்தனை வந்துருச்சுன்னா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அதை எப்போதுமே வாழ்க்கையில் நம்ம பழக்கப்படுத்திக்கணும். ஸோ மனுஷங்களான நம்ம வந்து பலகீனமானவங்க தான். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாருமே முயற்சிகள் தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். யாருமே வந்து 100% பர்ஃபெக்ட்டுன்னு நம்மள யாரையும் நம்ம சொல்ல முடியாது. அப்போது நிறைய நிறைய வீணான பேச்சுகளை தவிர்த்து கொண்டு நிறைய திக்கிர்களை செய்யக்கூடியவர்களாக, நிறைய திருக்குரானை ஓதக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வோம். நிறைய தொழக்கூடியவர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். இவ்வளோ காலம் எப்படி இருந்தோமோ, ஸோ நம்ம வந்து சில பேர் தொழுவாமையே இருந்திருக்கலாம். அட்லீஸ்ட் இந்த நோம்புடைய நேரத்தில் இந்த செகண்டாவது மனமாற்றத்துக்கு வந்து தயவு செய்து தொழக்கூடிய ஆட்களாக மாறுங்கள். பார்க்குறோம், இந்த நோம்புடைய நேரத்தில் கூட தொழுவாமல் இருக்கவர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? இருக்காங்க. இன்னும் கவலைக்கிடமான விஷயம் என்ன அப்படின்னா, சில பேரை பார்க்கலாம், நைட்ல எல்லாம் முழிச்சிட்டு இருந்துட்டு சஹர் செஞ்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறது, லேட்டாக தூங்க ஆரம்பிச்சிட்டு ஃபஜர் தொழுவுறாங்களோ இல்லையோ போய் சாப்பிட்டு தூர படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டு நேராக டைரெக்டாக அந்த நோன்பு திறக்கிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த அசர்கிட்ட எழுந்திருக்க வேண்டியது. இது நோம்பா? நோன்பை எப்படி கடைபிடிக்க வேண்டியமோ அப்படி கடைபிடிக்கணும்ல. தொழுகையில் அதிகம் கவனம் செலுத்துங்கள். அல்லாஹ்விடத்தில் நம்ம மேலும் மேலும் நம்மை நெருக்கமாக்கி கொடுப்பது தொழுகை தான். ஸோ அந்த தொழுகை இது நாள் வரைக்கும் தொழுவாதவர்கள் தயவு செய்து தொழுகை யாருக்காகவும் இல்லை, உங்களுக்காக, நமக்காக அந்த தொழுகையை வந்து கடைபிடியுங்கள். ஸோ இவ்வளோ நாள் வந்து ஃபர்லோட தொழுகை மட்டும் தொழுதுட்டு வந்தவர்கள் சுன்னத்துகளை அதிகம் அதிகம் சுன்னத்துகளையும் சேர்த்து இந்த மாதத்தில் தொழுவலாம். நஃபீலான தொழுகையை தொழுவலாம். எவ்வளவு வேண்டாலும் தொழுவலாம். எவ்வளவு வேண்டாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யலாம். எவ்வளவு நமக்கு முடியுமோ மேக்சிமம் எஃபர்ட் போட்டு அல்லாஹ்வை நெருங்கி கொள்ள வேண்டும். அப்போதான் நம்ம வெற்றியாளர்கள். ஸோ நம்ம யாரும் முட்டாளாக இருக்க வேண்டாம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அதிகம் இபாதத்துக்கள் செய்யக்கூடியவர்களாக நம்மை நாம் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ டைமை வந்து வீணடிக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன சொல்கிறது, துஆ எல்லாருக்கும் தெரியும். லைலத்துல் கத்ர் இரவு கடைசி இறுதி நாளில் அதிகமாக நம்ம கேட்க வேண்டிய துஆ, அதாவது வந்து அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வா ஃபஅஃபு அன்னி. ஸோ இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்து விடு அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்தது. ஸோ இந்த துவா, அந்த துவா வந்து அதிகமாக ஓதணும். அதிகமாக துவா, ஆரம்பமும் இந்த துவாவாக இருக்கட்டும், முடிவும் இந்த துவாவாக இருக்கட்டும். இடைப்பட்ட நேரத்தில் நமக்கென்று நிறைய துவாக்கள் கேட்க வேண்டியது இருக்கும் இல்லையா? கேளுங்க அந்த துவா. இப்போ அந்த துவா வந்து இதுக்கு கவுண்டிங், இத்தனை தரக்க இந்த சூறா ஓதணும், இத்தனை தரக்க இந்த துவா ஓதணும் அப்படிங்கிறத விட மனசால துவாக்கள் கேட்கும் போது ஒரு தடவை கேட்டாலும் உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, என்ன மாற்றத்தை விரும்புகிறீங்க, என்ன ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம், நமக்கு என்ன தேவை, அடுத்த ஒரு இடத்துல கேட்க வேண்டாம். அல்லாஹ்விடத்துல அதை துவாவாக மனசால கேளுங்க. கேட்கக்கூடிய ஒரு துவா கூட சமயத்தில் போதுமானதாக இருக்கலாம். அல்லாஹ் நன்கு அறிந்தவன். இத்தனை தரக்க நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு இல்லை, மனசால கேளுங்க. நம்ம கேட்கும் பொழுது தெரியும், அந்த உள்ள ஒரு கடுமையான நெருக்கடியான சூழ்நிலையாக இருக்கும் பொழுது அது வந்து ரொம்ப கனமான ஒரு சுச்சுவேஷனாக நம்ம ஃபீல் பண்ணுவோம் நம்ம. ஸோ அப்போ நம்மளே அறியாமல் நம்ம பேசக்கூடிய ஒரு வார்த்தை கூட ரொம்ப ஒரு அழுத்தமானதாக இருக்கும். ஸோ அப்போ அந்த மனசால் கேட்கக்கூடியதுன்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தருக்கும் நல்லா தெரியும். துவாக்களை மனசால் நிறைய கேளுங்க. ஸோ அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி, இதை வந்து அதிகம் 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 கேளுங்க. இந்த பாவ மன்னிப்பு நம்மளை வந்து தூய்மைப்படுத்திக் கொள்வது ரொம்ப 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 சிறந்தது இல்லையா? ஸோ அதிகம் நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை கேட்டு நாம் அவனுடைய பாவ மன்னிப்பை பெறுவோம். அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் பாவ மன்னிப்பை நம்ம கிடைப்பது என்பதுதான் மிக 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 பெரும் பாக்கியம் நமக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நினைவூட்டலாக தான் உங்களுக்கு நான் சொல்ல நினச்சேன். ஸோ அந்த மாதிரி கடைசியாக இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது, அதையும் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நிறைய அந்த ஃப்ரைஸ் அப்படி வந்து அந்த வறுத்த பொருட்கள், நம்ம நோன்பு கஞ்சியோடு சேர்ந்து இந்த வறுத்த பொருட்கள் நிறைய சாப்பிட்றோம் சார். அப்புறம் ஸோ அது ஒரு லிமிட்டாக இருக்கணும். ஸோ அதனோடு சேர்த்து பழங்கள், அந்த ஜூஸு, கொஞ்சம் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை எண்ணெய் அதிகம் இல்லாமல் சேர்த்துக்கொள்வது சிறந்தது. ஏன்னா நான் இப்போ பார்க்குறேன், பெரியவங்களாக இருக்கட்டும், சின்னவங்களாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி இதனால ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டமக் அப்செட் ஆகி அவங்க ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் வருது, ப்ராப்ளம் வருது. ஸோ இது நம்ம எடுத்துக்கிற, நம்ம செய்கிற தவறு தான். நம்மளோட இன்டேக் என்ன எடுத்துக்கிறோங்கிறதுல நோம்புடைய நாட்களில் கூட என்றைக்கு இருக்கிறத விட இன்னும் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். இது நிறைய சாப்பிடுவதற்கான, விதவிதமாக செய்து சாப்பிடுவதற்கான நாள் கிடையாது. ஸோ சாப்பிட்லாம், நம்ம விரும்பினதை சாப்பிட்லாம். நம்மளுக்கு எது செட் ஆகுது பார்த்துக்கணும், நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் நம்ம கவனித்து கொள்ளணும். ஸோ அதை விட இந்த சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருக்கக்கூடிய கவனிக்கணும். பிள்ளைங்க நல்லா ஆர்வமாக நோன்பு பிடிக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க எல்லாம் நோன்பு பிடிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஜாஸ்தி வந்து இந்த ஐஸ் விரும்புகிறாங்க, சில்லுங்கிற பொருட்களை விரும்புகிறாங்க. ஸோ அந்த பொருட்கள் அதே அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுன்னா அது சின்னதுன்னு சொல்ல முடியாது, பெரியவங்க கூட நிறைய சில்லுன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அப்பப்போ குடிக்கலாம். அதை ரெகுலராக எடுத்துக்கும் போது அதனால் உடல் நலக்குறைவு வந்து அதனால் நோன்பு விடுற மாதிரி கூட சுச்சுவேஷன் ஆகிரும், மெடிசின் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும். அதை பேரண்ட்ஸ் பார்த்து கொள்ளுங்கள்.
ஸோ வேறு என்ன, இதுதான் நான் வந்து இந்த நினைவூட்டல் தான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தர்மம். ஸோ நமக்கு கடமையாக்கப்பட்டது கொடுக்க வேண்டும் என்பது இல்லாதவர்களுக்கு அதில் அதிகம் கவனம் செலுத்துங்கள். நிறைய கொடுங்க. அல்லாஹ் வந்து இந்த பரக்கத்தை அதிகப்படுத்தி கொடுப்பான். மேலும் வந்து அல்லாஹ்வோட கோபத்திற்கு நம்ம ஆளாகாமல் இருப்பது தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அதாவது அவனுடைய கருணை அப்படிங்கிறது நமக்கு வேணும் இல்லையா? ஸோ நிறைய செய்யணும். நிறைய இல்லாதவர்களுக்கு தெரிஞ்சு செய்வது, தெரியாமல் செய்வது, எல்லாரும் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க, எல்லாரும் செஞ்சுட்டு தான் இருக்கோம் முடிஞ்ச அளவு. ஸோ அதை வந்து நம்ம அதிகப்படுத்துவோம். அதை வந்து அந்த மனசில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த எண்ணங்கள் அதிகரிக்க அல்லாஹ் ரபில் ஆலமீன் தான் நமக்கு உதவி செய்யணும். ஸோ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை பாருங்கள். வறுமையில் கஷ்டத்தில் கேட்க கூச்சப்பட்டுக்கிட்டு ஆனால் அவங்க சூழ்நிலையை நம்ம பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நிறைய மனிதர்கள் இருப்பாங்க. ஸோ அதை பாருங்கள், அவர்களுக்கு நம்ம செய்யலாம். அப்புறம் வந்து முதல்ல நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, அதன் பிற்பாடு மற்றவங்க. அல்லாஹ் நம்ம கண்ணில் காட்டுவான், யாருக்கு செய்ய வேண்டுமோ அதை கண்ணில் காட்டுவான். ஸோ நிறைய தர்மங்கள் நம்ம செய்யணும், அதை மறந்து விடாதீங்க. ஒரு நினைவூட்டல் தான் நான் கொடுக்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நெருங்கிவிட்டோம். அந்த லைலத்துல் கத்ர், அந்த இரவு, அது என்றைக்கு என்ற அந்த பாக்கியமிக்க இரவு நமக்கு தெரியாது. இந்த வருஷம் அது என்றைய நாளாக இருக்கிறது எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இரவை அடைய வேண்டும் என்கிற ஒரு நியத்தோடு நாம் செயல்படுவோம். இபாதத்துக்களை தயவு செய்து ஒரு சின்சியாரிட்டியோடு, தொழுகையா ஓதுதலையா எதுவாக இருந்தாலும், நம்மை பேணி கால்வதா பாவங்களில் இருந்து எல்லாமே ஒரு சின்சியாரிட்டியோடு, எதையும் ஒரு விளையாட்டுத்தனமாக இல்லாமல் நம்ம செய்யணும், அலட்சியம் இல்லாமல். நம்மளுக்கு தெரியாது, இந்த ரமலானில் இருக்கிறோம், இப்போ இன்னைக்கு இருக்கிறோம், எந்த ரமலான் அடுத்த ரமலானில் நம்ம இருப்போமா தெரியாது. எத்தனை பேருக்கு நம்மள எத்தனை பேருக்கு இந்த ரமலான் கடைசி தெரியாது. ஸோ இந்த ரமலானில் இப்போது மரணமே ஆகிவிட்டால், என்னையே எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த ரமலானில் முடியத்தோடு மரணம் ஆகிவிட்டால், ஸோ இது வரைக்கும் நான் பிடித்த நோன்பு தான் எனக்கு. இதுக்கப்புறம் இந்த துனியான வாழ்க்கை நோன்பு அந்த வாய்ப்பு கிடையாது. ஸோ நினைவில் வைத்து கொள்ளணும் இல்லையா எல்லாத்தையும். அதே மாதிரி பெண்களுக்கு தொழக்கூடியாத நேரங்கள் இருக்கும்போது இந்த கடைசி 10 இரவுகளில் தாராளமாக எல்லா விதமான திக்ருகளையும் செய்யலாம். எல்லாருக்கும் தெரியும், சிஸ்டர்ஸ் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ தொழக்கூடாத நிலைமையில் நம்ம இருக்கும் பொழுது திக்ருகளை நிறைய நம்ம திக்ருகள் செய்யலாம். அல்லாஹ்விடத்தில் பேசுகிறதுக்கு நம்மளுக்கு எந்த தடையும் இல்லை. மனசார எல்லா துவாக்களையும் கேளுங்க, முடிஞ்ச இபாதத்துக்களை எல்லாரும் செய்வோம். இந்த லைலத்துல் கதிர் இரவு, பாக்கியமிக்க அந்த ஒரு இரவை நாம் அனைவரும் அடைவதற்கு, அந்த இரவிலே இறைவனுடைய மிக பெரும் நமக்கு என்ன சொல்கிறது, இந்த பாக்கியம், இறைவனுடைய பாவ மன்னிப்பு கிடைப்பதற்கு அதிக அதிகம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக. துவா செய்யுங்க. என்னையும் உங்களோட துவாத்தில், எங்களையும் எங்கள் ஃபேமிலி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நானும் உங்கள் அனைவருக்காகவும் துவா செய்கிறேன். சின்சியாரிட்டியோட இபாதத்துக்களை செய்யுங்க. அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு கூற நினைத்த ஒரு சில நினைவூட்டல் அதை கூறிவிட்டேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். நல்ல விதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை நல்ல விதமாக நம்ம நிறைவேற்றுறதுக்கு அல்லாஹ் ரபில் ஆலமீன் துணை புரிய வேண்டும். அவனிடத்துல துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.